காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணஹ சரணம் பிரபத்யே. இங்கு கூடியிருக்கக்கூடிய ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டாள் ரங்கமன்னார் அவர்களுடைய சன்னிதானத்திலே இன்றிலிருந்து தொடங்கி ஸ்ரீ பிரதிவாதி பயங்கரம் அண்ணாசுவாமி அருளி செய்த வெங்கடேச ஸ்தோத்திரம் என்கிற கிரந்தத்தை பற்றி நாம் பார்ப்பதற்காக கூடியிருக்கிறோம். இந்த அழகான வாய்ப்பை நமக்கு கொடுத்ததற்கு ஸ்ரீனிவாச பெருமானிடத்திலும் ஆண்டாள் ரங்கமன்னார் திவ்ய தம்பதிகளிடத்திலும் முதற்கண் கிருதஜதையை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த ஸ்தோத்திரம் என்பது ஸ்ரீனிவாச பெருமானை பற்றி இயற்றப்பட்ட ஒன்று. திருமலையில் தினமுமே ஓதப்படுகிற ஸ்தோத்திரங்கள் பிரபந்தங்களுக்குள்ளே இதுவும் ஒன்று. அதற்கும் இந்த ஆண்டாளுக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தால், ஆண்டாளுக்கு இஷ்டமான தெய்வம் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக ஸ்ரீனிவாசன் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் எல்லா அர்ச்சாமுத்தர்களுமே ஒருவர்தான். ஆண்டாள் திருவரங்கநாதனை திருக்கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டாள் என்றுதான் நான் கேள்விப்பட்டாலும் அவளுடைய பாசுரங்களை பார்த்தோம் என்றால் காமதேவனை பார்த்து நாச்சியார் திருமொழியின் தொடக்கத்தில் பிரார்த்திக்கும் பொழுதே வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே என்றுதான் பிரார்த்தனை வைக்கிறாள். நாம தினமும் திருப்பாவை தனியன் அனுசந்தானம் பண்றோமே, சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு என்று ஆண்டாளிடத்திலே ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். ஆண்டாள் ஒரு பிரதிஜை செய்து கொண்டாளாம், திருவேங்கடமுடையானை தவிர வேறு யாருக்கும் நான் உரித்தானவளாக இருக்க மாட்டேன், திருமணம் செய்து கொண்டால் அவனை மட்டும்தான், மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று ஆண்டாள் அதே பாசுரங்களிலே நாச்சியார் திருமொழியிலே பாடுகிறாள். அப்ப எந்த தெய்வத்தினிடத்திலே ஆசை, யாரை திருக்கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டாள் என்றால் அது ஸ்ரீனிவாச பெருமான் தான் என்று கண்டிப்பாக நாம் உறுதியாகவே சொல்லலாம். அதனாலே ஆண்டாள் சன்னிதானமாகவும் இருக்கிறபடியால், இதோ புரட்டாசி மாசமும் அண்மையில் வரப்போகிறபடியாலே ஸ்ரீனிவாச பெருமானை பற்றியே ஒரு ஸ்தோத்திரம். அது ரொம்ப நீளமான ஸ்தோத்திரமாக இருந்தாலும் நம்மால 3 நாட்களுக்குள்ளே அனுபவித்து முடிக்க முடியாது. ஏன்னா ஒரு கிரந்தம்னு எடுத்துக்கொண்டால் அதனுடைய உள்ளுரை பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்லோகங்களினுடைய அர்த்தம் என்ன என்று மேலோட்டமாவது ஒருவாறு எல்லா ஸ்லோகங்களையும் பார்த்து விட வேண்டும். எப்பவுமே ஒரு நூலை அணுகும் போது 2 விதமான முறைகள் உண்டு. ஒன்று, அதை ஆழமாக படிப்பது, ஒன்று விடாமல் முழுவதுமாக படிப்பது. ரெண்டாவது, முதல் முறை ஒன்றை தெரிந்து கொள்ளும் போது மேலோட்டமாகவே இருந்தாலும் முழுவதுமான ஒரு பார்வையை அடைந்து விட வேண்டும். வேகமா சில விஷயங்களை கிரகிக்கும் போது எவ்வளவு தூரம் ஆழமாக போக முடியும்னு சொல்ல முடியாது. ஒரு மாடு மேய்வதற்கு வயலிலிருந்து வெளியெல்லாம் காட்டுக்கெல்லாம் செல்லும் அல்லவா? போகும்போது வேகமா புல்லையெல்லாம் கடித்து விழுங்கிவிடும். அப்ப நன்னா அதை கடிச்சு ஜெரிமானம் பண்ற அளவுக்கெல்லாம் அதை கடிச்சு சாப்பிட முடியாது. எல்லாத்தையும் வயிற்றிலே தேக்கி கொண்டு திரும்ப கொட்டிலுக்கு வந்து, இல்லை எங்கேயும் ஒரு மற்ற சிங்கம் புலி முதலான ஜந்துக்களின் துன்புறுத்தல் இல்லாத இடத்தில் அமர்ந்து கொண்டு மறுபடியும் அந்த புல்லை கொண்டு வந்து கடிச்சு மென்னு அதை முழுங்குகிறதோ இல்லையோ. அதே போல முதலில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளும் போது ஸ்லோகங்களை தினமும் படிக்கிறோம், தினமும் தொலைக்காட்சியை போட்டா இந்த ஸ்லோகங்களை கேட்கிறோம், அவரவர்கள் வீட்டிலேயும் வாசிக்கிறோம். அப்ப அதனுடைய பொருள் என்ன, இதிலே இந்த சுவாமி ஸ்ரீனிவாச பெருமாளை பற்றி என்ன சொல்லுகிறார், தினமும் நான் உன்னை சொல்லிட்டு இருக்கேனே அதனுடைய பொருள் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே சம்பிரதாயத்தில் நித்திய அனுசந்தானம் என்று ஒன்றுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எந்த ஒரு சிறு செயலுமே நித்தியம் என்கிற வார்த்தையோடு சேர்த்து விட்டோம் என்றால் அதற்கு மதிப்பு தனி. நான் ஒரே ஒரு நாள் ஒரு செயலை செய்தேன் என்றால் அது சுமாரான செயல்தான். அதுவே தினமும் தொடர்ந்து அதை செய்தேன் என்றால் ஒரு நாளைக்கு திருவாராதனம் பண்றது பெரிய விஷயமா? இந்த காலத்துல அதுவே பெரிய விஷயமா தான் இருக்கு. ஏதோ ஒரு திருவத்தியனம் வருதுன்னா ஒரு திருவாராதனம் பண்றா, இல்ல ஸ்ரீ ஜெயந்தி ஸ்ரீராமநவமி வருதுன்னா திருவாராதனம் பண்றா. அப்போ ஒரு நாள் பண்ணதற்கு பெரிய ஏற்றம் கிடையாது. ஆனா விடாமல் நம் வீட்டு குழந்தைக்கு ஏதோ ஒரு நாள் சோறு போட்டேன், ஒரு நாள் குளிப்பாட்டி விட்டேன்னு யாரானு சொல்றோமா? தினமும் பண்ணுகிறோமோ இல்லையோ. அதே போல பகவானுக்கு நித்திய ஆராதனத்தை விடாமல் செய்ய வேண்டும். நித்திய அனுஷ்டானம், ஏதோ ஒரு நாள் குளிக்கிறது, ஏதோ ஒரு நாள் சந்தியாவந்தனம் பண்ணுவதற்கு பெருமை கிடையாது. தினமும் செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை விடாமல் செய்ய வேண்டும். அதே போல அனுசந்தானம் என்பது என்றோ ஒரு நாள் மட்டும் சொல்லுவதை விட தினமும் எவ்வளவு முடியுமோ, என்னால் 50 பாசுரங்களுக்கு படிக்க ஒரு 15-20 நிமிஷம் தான் நேரம் இருக்கிறது என்றால் அந்த 50ஐ விடாமல் படிக்க வேண்டும். இல்லை எனக்கு எல்லா பாட்டும் தெரியுமா, 50 50 படித்தாலே கொஞ்ச நாள்ல 4000ஐயும் முடிச்சிடலாமே. புஸ்தகத்தை வச்சுன்னு படிக்கிறோமோ, மனப்பாடம் பண்ணி பாடுகிறோமோ, இயன்ற அளவுக்கு தினமும் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். அப்படி ஸ்ரீனிவாச பெருமானே உகந்து தினமும் இந்த 4 பிரபந்தங்கள், இதே ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்று அந்த சுவாமிக்கு திருநாமம், பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சுவாமின்னு பிரசித்தமாக அறியப்படுகிறார். அந்த சுவாமி தான் இந்த ஸ்தோத்திரத்தோடு மேலும் ஒரு 3 ஸ்தோத்திரங்களையும் இயற்றி இருக்கிறார். ஸ்ரீ வெங்கடேஷ சுப்பிரபாதம் அது முதல் ஸ்தோத்திரம், வெங்கடேஷ ஸ்தோத்திரம் இது ரெண்டாவது, வெங்கடேஷ பிரபத்தி பகவானிடத்திலே சரணாகதி செய்வதை பற்றி மூன்றாவது ஸ்தோத்திரம், ஸ்ரீ வெங்கடேஷ மங்களம் பகவானுக்கு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்வதற்கென்றே நாலாவது ஸ்தோத்திரம். இப்படி நான்காக செய்துள்ளார். இதை பகவான் உகந்து தினமும் கேட்டுக்கொண்டு வருகிறார் திருமலையிலே. அதனால அந்த அர்த்தங்களை நாமும் தெரிந்து கொண்டு பெரியோர்கள் இந்த பெருமானை எப்படி பார்த்திருக்கிறார்கள், அவனுடைய பெருமைகள் என்ன. ஸ்தோத்திரம் என்று சொன்னாலே ஒருவருடைய குணங்களை சொல்வது, அவ்வளவுதான் அதற்கு பொருள். குணினிஷ்ட குண அபிதானம் ஸ்தோத்திரம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லுவார்கள். அந்த யார் ஒரு வியக்தியை பற்றி நான் புகழ்ந்து பாடுகிறேனோ, தமிழ்ல சொன்னா புகழ்ச்சி அப்படின்னு சொல்லுகிறோம், சம்ஸ்கிருதத்துல ஸ்தோத்திரம் ஸ்துதி என்று சொன்னாலும் ஒரே பொருள்தான். ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய குணங்களை வெளிப்படுத்தும் விதத்தில் அவரை பற்றி பாடுவது, இதற்கு ஸ்தோத்திரம்னு பெயர். இந்த ஸ்தோத்திரத்தை தவிர வேறு ஒன்று உண்டு தமிழிலேயே, போற்றுதல் அப்படின்னு ஒரு சொல் இருக்கா. ஆண்டாள் தான் எல்லாத்துக்குமே மூலம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய்னு ஆண்டாள் பாடுகிறாள். அது என்ன ரெண்டு விஷயம், போற்றி யாம் வந்தோம், புகழ்ந்து யாம் வந்தோம், என்னமோ ரெண்டு செயல்களை பற்றி சொல்லுகிறாளோ இல்லையோ. போற்றுவதுன்னு சொன்னால் மங்களாசாசனம் செய்வதுன்னு அர்த்தம். அன்னை உலகம் அளந்தாய் அடிபோத்தி சென்னங்க தென்னலங்க செத்தாய் திரள் போற்றின்னு மங்களாசாசனம் பல்லாண்டு பாடுகிறாள். புகழ்வதுன்னு சொன்னால் தொடக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு நாராயணனே நமக்கே பறை தருவான், கார்மேனி சங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன், அவனுடைய குணங்கள் எதையெல்லாம் பாடுகிறாளோ அதற்கு புகழ்ச்சி ஸ்தோத்திரம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஸ்தோதாரம் தம் உசந்தி தேவி கவயோ யோ விஸ்திருநீதே குணான் என்று பராசர பட்டரும் கூறுகிறார். ஒருவருடைய குணங்களை நன்ன பறக்க எடுத்து சொல்லி அதை விரிவுபடுத்தி என்ன இருக்கோ அதை அனைவரும் அறியும்படிக்கு ஆக்குவதற்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று பெயர். சம்பிரதாயத்துல ஸ்தோத்திரம் எதற்கு, ஒருவரை பற்றி எதற்காக புகழ வேண்டும்? இப்ப வேதாந்தம் உபனிஷத்துக்கள்னு பார்த்தோம்னால் அது கண்டிப்பா ஏன் தேவைன்னு நமக்கு புரிகிறது. அதுதான் மூல நூல். இந்த சம்பிரதாயத்துக்கு, இந்த சனாதன தர்மத்துக்கே வேறான நூல் வேதங்கள் தான். அப்ப அதை கொண்டுதான் பரமாத்மாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வேதாந்தம் படிக்கணும்னு சொன்னா புரியுறது. வேதாந்தத்தை விவரிப்பதற்கு நூல்களை பெரியோர்கள் இயற்றினார்கள்னா புரிகிறது. அடுத்து பிரம்மசூத்திரங்கள் படிக்கணும்னு தெரிகிறது. பகவத்கீதை கண்ணன் சொன்னார் படிக்கணும்னு தெரிகிறது. ஆழ்வார் பாசுரங்கள் அனுபவத்துக்காக கொடுத்தார்கள் படிக்கணும்னு தெரிகிறது. இந்த ஸ்தோத்திரம் என்று எதற்காக வந்தது, இது என்ன தேவை இருக்கிறதுன்னு பார்த்தால், எல்லாருமே எப்போதுமே உபனிஷத்துக்களையே படித்து கொண்டு காலத்தை கழித்து விட முடியுமா? அதற்குன்னு ரொம்ப மனம் ஒருமுகப்பட்டு அமர்ந்து கேட்டால்தான் உபனிஷத்துக்களை எல்லாம் படிக்க முடியும். அவ்வளவு சட்டென்று மனதிலே அந்த அர்த்தங்கள் நின்று விடாது. அப்படி கஷ்டமான அர்த்தங்களை எளிமையாக மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அது மனப்பாடமாக ஸ்லோக வடிவத்தில் வாயிலும் மனதிலும் எப்போதும் இருக்க வேண்டும். அர்த்தம் அதே அர்த்தம்தான். உயர்ந்த ஆழமான அர்த்தங்களை மிக எளிமையான பாஷையிலே ஸ்தோத்திரங்களாக, அது ஸ்லோக வடிவத்தில் இருந்தாலே நமக்கு மனப்பாடம் பண்றது கஷ்டம். வேதாந்தம் இப்ப உபனிஷத்தெல்லாம் சந்த சொல்றேள், புருஷ சூக்த சந்த சொன்னா வரிகள் எல்லாம் அவ்வளவு சட்டுன்னு ஞாபகம் இருக்காது. திடீர்னு ஒரு வரியில நாலே நாலு வார்த்தை இருக்கும், அடுத்த வரியில 50 வார்த்தை இருக்கும், அடுத்த வரியில 10 வார்த்தை இருக்கும். அதுக்கு ஒரு எந்த ஒரு கணக்குமே கிடையாது, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸ்லோகம்னு சொன்னா அதுல இத்தனை எழுத்துக்கள் தான் ஒரு ஸ்லோகத்துக்கு, அதுல ஒரு ஓசை வரும், எழுத்து அடை சீர் தொடை எத்தனையோ அம்சங்கள் சொல்றாளோ இல்லையோ. அப்படி ஸ்லோக வடிவத்திலே இயற்றுவதென்பது ஆளவந்தார் காலம் தொடங்கியே இருந்து வந்த ஒன்று. நாம பார்க்கிற ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்பவர் இதோ 14வது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். இது தொடங்கப்பட்டது வெகு காலத்திலேயே. புராணங்களில் பார்த்தாலே கூட பல இடங்கள்ல ஸ்தோத்திரம். நரசிம்ம பெருமான் அவதாரம் செய்கிறார். அவரை பார்த்த உடனே பிரம்மாவினுடைய ஸ்தோத்திரம், ருத்ரனுடைய ஸ்தோத்திரம், மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரம், பிரஹ்லாதனுடைய ஸ்தோத்திரம், வரிசையா பாகவத புராணத்துல சுகாச்சாரியர் சொல்லிக்கொண்டே வருகிறார். கதை சொல்ல வந்தவர் எதுக்கு நடுவர ஸ்தோத்திரத்தை சொல்லுகிறார்? அவர்கள் அன்றைக்கு பாடினதாவது சரி, எதற்கு அதை எழுதி வைக்கிறார்கள் என்றால் அப்பதான் நாம் இன்றைக்கு அதை படித்து அதிலிருந்து பயன் பெற முடியும். இந்த ஒவ்வொரு ஸ்தோத்திரத்துக்கும் ரெண்டு பயன்பாடுகள். ஒன்று, அந்த ஸ்தோத்திரத்தின் பொருளை அறிந்து கொண்டோம் என்றால் பகவானுக்கு இன்னென்ன பெருமைகள் இருக்கின்றன என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அவரிடத்தில் அதனால பக்தி இன்னும் ஆழமாக ஏற்படும். ஒருவரை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளத்தான் பக்தி ஏற்பட போகிறது, காதல் வளரப்போகிறது. அது ஒரு பயன். ரெண்டாவது பயன், அந்த பொருளை நான் தெரிந்து கொள்ளுகிறேனோ அல்லவோ, அன்னைக்கு அண்ணா சுவாமி எழுதின கிரந்தத்தை நான் இன்னைக்கு படிக்கிறேன், என்னைக்கோ பிரகலாதன் பண்ண ஸ்தோத்திரத்தை இன்று நாம் படிக்கிறோம். படிச்சா அதுவே பகவானுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்குமா. என் பக்தன் பாடின ஸ்தோத்திரத்தை இன்றைக்கு மற்றொரு பக்தன் படிக்கிறான். அன்னைக்கு துருவன் ஸ்தோத்திரம் பண்ணார், இன்னைக்கு அதை நாம படிக்கிறோம். அன்னைக்கு பிரகலாதன் ஸ்தோத்திரம் பண்ணார், இன்னைக்கு நாம படிக்கிறோம். என்னைக்கோ ஆழ்வார்கள் அருளி செயல்களை பாடினார்கள், அதே பாட்டைத்தான் நாம பாடணுமான்னு. ஏன் அமரநாதி பிரான் பாசுரம் இருக்கு, இதே அர்த்தம் வருவது போல நமக்கு யாருக்கான நல்லா தமிழ் தெரிஞ்சா கூட ஒரு பாசுரத்தை எழுதிடலாம். அப்ப அந்த பாட்டுக்கு ஏற்றமா அமலனாதிபிரான் பாட்டுக்கு ஏற்றமானால் கண்டிப்பா அமலனாதிபிரான் தான் பகவானுடைய பார்வையில உயர்ந்தது. ஏன்னா திருப்பாணாழ்வாரை போல இன்னொரு பக்தர் வரப்போவதே கிடையாது. அந்த ஆழ்வாரால் பாடப்பட்டது என்பதே அதற்கு ஏற்றம். அப்ப பெரியோர்களின் கிரந்தங்களை சொல்லுகிறோம், அவர்கள் ஸ்தோத்திரங்களை திரும்ப சொல்லுகிறோம், படிக்கிறோம் என்றால் ஒன்று அதுவே பகவானுக்கு ஆனந்தத்தை அளிக்கும். ரெண்டாவது அதன் பயனை அர்த்தத்தை புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு பக்தியும் அதிகமாக விளையப் போகிறது. அதனால ஸ்தோத்திரங்களை இயற்றும் மரபு ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னம் சதுஸ்லோகி என்று அவர்தான் தொடங்கி வைத்தார். இந்த சம்பிரதாயத்திலே ஸ்தோத்திரம் இயற்றும் கிரமத்தை தொடங்கினவர் ஆளவந்தார். அந்த கிரமத்திலே பலரும் கூரத்தாழ்வான் ஸ்தோத்திரங்கள் இயற்றியிருக்கிறார், பராசர பட்டர் இயற்றியிருக்கிறார், சுவாமி வேதாந்த தேசிகன் இயற்றி இருக்கிறார். இதோ ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்று இயற்பெயர் உடையவரான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா என்கிற சுவாமி அவரும் 4 ஸ்தோத்திரங்களை திருமலையப்பனை பற்றி எழுதினார். அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ? எப்பவுமே ஒரு நூலை படிக்க தொடங்கும் பொழுது இந்த நூலை படிக்கணுமான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி முடிவு பண்ணலாம்னால் எழுதியவர் யார் என்பதை பொறுத்து தான் அதை நான் படிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய முடியும். அப்ப இவர் யார், இவருக்கு பின்புலம் என்ன, இவர் எழுதினதை நான் நம்பலாமா, இவருடைய ஆச்சாரிய பரம்பரை என்ன, யாருடைய சிஷ்யராக இருந்தார், இதையெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் வக்திரு வைலக்ஷண்யம்னு தெரிவிப்பார்கள். நீங்க எந்த நூலை வேணாலும் எடுத்து பாருங்க, இந்த காலத்துல உண்டு. முதல் பக்கத்துல பார்த்தா என்ன அட்டப்படத்துல என்ன தலைப்புன்னு போட்டிருப்பா. உடனே நாம உள்ளேயா புரட்டி பார்க்கிறோம். அப்படியே திரும்பி பார்த்தா யார் எழுதினார்கள்னு அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் இருக்கும். அவரை பார்த்து சரி இவரை நாம நம்பலாம்னு தோணினா தானே ஒரு புஸ்தகத்தை வாங்குறோம். அதை போல இந்த சுவாமி ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்கிற திருநாமத்தோடு தானும் காஞ்சிபுரத்திலே அவதரித்தார். இயற்பெயர் ஹஸ்திகிரிநாதன். வேழமலை காஞ்சிபுரம், அங்க இருக்கக்கூடிய பேரருளாருடைய திருநாமத்தோடேயே பிறந்தார். முடும்பை அனந்தாச்சாரியர் என்பவர் இவருடைய தந்தையார். ஆண்டாள் என்பவர் இவருடைய தாயார். 1362வது வருஷம், ஆங்கில கணக்கின்படி 1362. அந்த காலத்திலே தான் இந்த ஹஸ்திகிரிநாதர் அண்ணா தானும் அவதாரத்தை செய்தார். காஞ்சிபுரத்திலேயே தன்னுடைய கல்வியை பயின்று வந்தார். அப்போது சுவாமி வேதாந்த தேசிகன் எழுந்தருளி இருந்தார். அதற்கடுத்தது அவருடைய திருக்குமாரரான நாயனாராச்சான் பிள்ளை எழுந்தருளி இருந்தார். அவரிடத்துல தான் இவருக்கு கல்வி எல்லாம் முதலிலே கிடைக்கிறது. அந்த சுவாமியினுடைய தனியனை பார்த்தாலே வேதாந்த தேசிக கட்டாட்ச விவிருத்த போதம் என்றுதான் முதல் வரி இருக்கிறது. இந்த ஹஸ்திகிரிநாதர் அண்ணா என்பவர் சுவாமி வேதாந்த தேசிகனுடைய அனுகிரகம், அவர் திருக்குமாரருடைய அனுகிரகத்தோடு தான் எல்லா சாஸ்திரங்கள், நியாயம், மீமாம்சை, வேதாந்தம், ஸ்ரீபாஷ்யம் முதலான சம்ஸ்கிருத கிரந்தங்கள் அனைத்தையும் அவரிடத்திலே கற்றுக்கொள்ளுகிறார். கற்றுக்கொண்டு அவர் சீடராக இருக்கும் போதுதான் ஒரு முறை ஒரு பெரிய வாதம், நரசிம்ம மிஸ்ரர் என்று யாரோ ஒரு அத்வைத வித்வான் ஒருவர் வாதத்துக்காக வருகிறார். அப்போ தேசிகனுடைய திருக்குமாரருக்கு வயசாகிவிட்டபடியாலே அவரால் வாதத்துக்கு செல்ல முடியவில்லை. சரி, தன்னுடைய சிஷ்யர் இருக்காரே, நன்னா படித்திருக்கிறார்னு இவரை தனக்கு பிரதிநிதியாக அனுப்பி வைக்கிறார். அவர் நன்றாக வாதிட்டு அவரை தவறென்று நிரூபித்து விசிஷ்டாத்வைத்தத்தை நிலைநாட்டி விடுகிறார். அப்பதான் பட்ட பெயர் கிடைக்கிறது, பிரதிவாதி பயங்கரர். பிரதிவாதின்னு சொன்னா எதிர்வாதம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடியவராக இவர் இருக்கிறார். பிரதிவாதி பயங்கரம் அண்ணா. அஸ்திகிரிநாதர் என்பதுதான் இயற்பெயர். அண்ணா என்பது அனைவராலும் அழைக்கப்பட்ட பெயர். பிரதிவாதி பயங்கரர் என்கிற பெயரும் அதோடு சேர்ந்தது பட்ட பெயராக. பிரதிவாதி பயங்கரம் அண்ணா என்று அவர் அறியப்பட்டார். அவர் ஆச்சாரிய புருஷர்கள் வம்சத்திலேயே தானும் பிறந்தவர், ஸ்ரீவத்ச கோத்திரத்திலே அவதரித்தவர்.